ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு, ஆமா ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நம்ம லைவ் வந்தாச்சு. வந்தாச்சி வந்தாச்சி உங்கள் நாயகன் வந்தாச்சி அப்படின்ன மாதிரி. சும்மா எங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? சும்மா ஜில்லு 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 ஜில்லுன்னு இப்பவே கண்ணை கெட்டுத அப்படின்ன மாதிரி இருக்கு. ஏன்னா குற்றால சாரல் அப்படி இருக்கு இன்னைக்கு. நேற்று இன்னைக்கு சும்மா செம்ம செம்ம சாரல். நான் சாரல் மழை விழுந்துட்டு தான் இருக்கு இப்போ. ஜில்லு ஜில்லுன்னு காற்று, அப்படி இதமான சாரல், பொதிகை மேலை சாரலிலே நனைந்தபடி தென்றல் தென்றல் காற்று அப்படி தழுவி செல்லுது நம்மளை, அந்த மாதிரி இருக்கு. செம்ம செம்ம சூப்பரியா. வாங்க, விடுமுறை தினம் முடியன்னு ஒரு நாலு நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள வாங்க, வந்து குற்றாலத்துக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போங்க. குளிக்கலாம் இப்போ தடை போட்டாச்சாங்க. ஏன்னா வெள்ளம் அவ்வளோ வெள்ளம் வருது. நம்ம கடையத்துக்கு மேக்க இருக்க ராமநதி டேம்லேயே அவ்வளோ தண்ணி வந்துட்டான். கடையம் ஏரியாவில் ரொம்ப பயங்கரமா இருக்கு மலைகள்லாம். வணக்கம் தம்பி மேலூர் பாசித்து, வணக்கம் ஐயா, வணக்கம். நல்லா இருக்கியா? ஆமா வந்துட்டேன் என் தம்பி, மொத ஆளா வந்துட்டேன் என் தங்க குட்டி. ரொம்ப சூப்பரா இருக்கு குற்றால சாரல். எல்லாரும் குடும்பத்தோட குற்றாலம் வாங்க, குதூகலமா ஆனந்தமா பாதுகாப்பா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாதுகாப்பா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா ஜாலியா பாதுகாப்பா. யாரு வரலன்னா நான் கரெக்டா வந்துருவேன். ஆமா தங்கம், உண்மைதான். நீ வந்தாச்சுனாலே வெற்றி தான் அண்ணனுக்கு, அவ்வளவுதானே. நீ வந்தாச்சுனாலே அடுத்து எல்லாரும் வந்துட்டே இருப்பாங்க, வெற்றி தான் அண்ணனுக்கு. அந்த அளவுக்கு குற்றாலம் செம்மையாயிருச்சு. குற்றாலம் செம்ம சூப்பராயிட்டு இருக்கு. குற்றாலத்துக்கு வாங்க, குதூகலமா ஆனந்தமா. குற்றால அருவியில குளிக்கிறதற்கு முடியாது, குளிப்பதற்கு தடை போட்டு விட்டார்கள். உம் மழையின் அளவு அதிகமா இருப்பதனால தண்ணி அதிகமா உள்ளது குற்றாலத்துல. அருவிகள்ல எல்லா அருவிகளிலேயும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அதனால குற்றாலத்துல குளிப்பதற்கு தடை விதிச்சாச்சு. அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? நானும் சாப்பிடலாம தான் சாப்பிடணும். பழைய சோறு இருக்கு, நேற்று கொஞ்சம் சாப்பாடு மிச்சமாயிடுச்சு. பழைய சோறு இருக்கு, அதை ரெண்டு வெங்காயம் பொடி உள்ளி நறுக்கி சாப்பிட வேண்டியாகும், அவ்வளோதான். வீட்டில் மத்தியெல்லாம் சாம்பார் இருக்கு, சாம்பார் சாப்பிடுவாங்க. இதமான காற்று, அப்படி குளிர், அடி அடி அப்பா ஊட்டி மாதிரி ஆயிட்டோம். ஆமா, ரெண்டே நாள்ல ஊட்டி ஆயிடுச்சு தென்காசி மாவட்டம் ஃபுல்லா. ரெண்டே நாள் தான், ரெண்டே இரு இரு தினங்களில் ஊட்டியாக மாறிய தென்காசி மாவட்டம் அப்படின்னு ஆயிடுச்சு. செம்ம செம்ம ஜாலி, செம்ம சூப்பர், நல்லா இருக்கு.
மேலும் நீங்க மட்டும் தனியா புரோட்டா பிரியாணி சாப்பிட்றீங்க, எனக்கு தராம. சாப்பிடல தாங்கண்ணா. அப்படி சாப்பிடுவாரா அண்ணன்? அண்ணனுக்கு புரோட்டா பிரியாணினாலே பிடிக்காது. நான் இட்லி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இட்லி. அது போய் சாப்பாடு சும்மா சாதா எந்த சாப்பாடுனாலும் சாப்பிட்டுக்கிடுவேன். நீ சொல்ற மாதிரி என்ன சாப்பிட்டுக்கிட்டேம்மா பரோட்டா பிரியாணின்லாம். செல்ஃப் எடுக்காத வண்டி, வண்டி செல்ஃப் எடுக்காது, மோட்டர் விற்கும். நமக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டு போயிடணும், அவ்வளோதான். குத்தால குயிலே குத்தால குயிலே உட்கார்ந்து பேசலாமா, கொஞ்சம் உட்கார்ந்து பேசலாமா, சாரல் மலையில கொஞ்சம் உட்கார்ந்து பேசலாமா அப்படிங்கிற மாதிரி சாரல் விழுந்துக்கிட்டு தான் இருக்கு ரெண்டு நாளா விட்டு விட்டு. இப்ப சாரல் மழை விழுது நம்ம ஊர்ல, மயிலப்பபுரம் கிராமத்துல செம்மையா சாரல் விழுந்துட்டு இருக்கு. அப்படி ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கு, குளிருது குளிருது. உண்மை. மேலூர் பாசித் வீடியோ எடுத்த உங்களுக்கே தரலையா? என்னம்மா வீடியோ எடுத்த உங்களுக்கே தரலையா? ஓ அங்க ஆ அந்த கடையில். ஆமா அங்க நான் சாப்பிடலமா, மத்தியானம் சாப்பிட வாங்கினாங்க, அண்ணன் போகவில்லை. சரியா தம்பி? கரண்ட் இருக்கா போயிட்டான் பாரு. நாதியத்து கிடக்குது பாரோசா, ஏன் சோக கதையை கேளு தாய் குலமே. ஆமா தாய் குலமே, தாய் குலமே, அம்மா தாய் குலமே, அதை கேட்டாக்கா தாங்காது உங்க மனமே, ஆமா உங்க மனமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
சாரல்ல நேற்று நடக்குது, டவர் விற்குது, டவர் விற்குது. சாரல் மழை விழுந்து ஐபிஎல் களை கட்டுது போல. ஆமா, ஐபிஎல் களை கட்டுது. ஆமா, இன்னைக்கு மேட்ச்ல யார் ஜெயிக்காங்களோ? ஆமா, இன்னைக்கு யாரு ஆர்சிபி ஜெயிச்சா டாப்புக்கு போவோம், தோத்தா அதே நிலையில இருக்கும், அவ்வளவுதான். என்ன நடக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு மேட்ச்சு மழை ஒருவேளை அங்கேயும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதான்னு தெரியல. இங்க நல்ல மழை பெய்தியா? ஆமா, செம்ம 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 மழை. இப்போ மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது, பொழிந்து கொண்டுதான் இருக்கிறது. என்னாச்சு? யாரையுமே காணோம். மத்தியானம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்களா ஒரு வேளை? இல்லை சாப்பிட முன்ன தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியலையே, ஏனென்று தெரியவில்லை. உங்க ப்ரொடக்ஷன் படி இந்த தடவை கோப்பையை தட்டி தூக்க போறது யாரு, போவது யாரு? யாரு? நம்ம ஆர்சிபி தான். ரெண்டு டீம் எனக்கு நம்பிக்கை இருக்குமா. ஒன்று ஆர்சிபி, இல்லை பஞ்சாப். ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் கப் அடிக்க போகுது இந்த வாட்டி. உண்மை, ரெண்டுல ஏதாவது ஒரு டீம் கண்டிப்பா கப் அடிக்கும். நல்ல மழை, பெரிய மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆமா, சும்மா காற்றும் மழையும் அப்படி ஜம்முன்னு அடிச்சிட்டு இருக்கியா. இதமான காற்று, பதமான மழை. என்னாச்சு? ஒருத்தரையும் காணோன்று. என்ன செய்வது? எல்லாரும் தூங்கி விட்டார்களா, இல்லை சாப்பிட சென்று விட்டார்களா தெரியவில்லை. தம்பி பாசித்து, ஏன் இப்படி ஒரு சோதனை?
என்னை பொறுத்திருந்து பார்ப்பேன். பாசித்து ஐந்து கப்பு இருக்கும் மும்பை இந்த தடவை ஆறாவது கப்பை அடிக்க விடக்கூடாது. ஐந்து கப்பு இருக்கும் மும்பையை ஆறாவது கப்பு அடிக்க விடக்கூடாது. ஏ சொல்ல முடியாது தம்பி. நேற்று ரொம்ப தோத்துட்டாங்க. நேற்று அவங்க பேட்டிங் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. ஆமாம், ஆறாவது கப் அடித்தால் என்ன? சென்னையை விட அதிகமாக அடித்து விடுவார்களோ கப்பு? அப்படியா தம்பி? சென்னை கடைசி இடத்தில் உள்ளது. கட் பண்ணிட்டு போடுங்கன்னா நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகலை போகலை போல. சரி தங்க, லைவாக இப்போ கட் பண்ணிட்டு போடுறேன்ட்டா, அப்படியே போடுறேன். என்ன நடக்குன்னு பார்ப்போம்.